நமச்சிவாய. அண்ணாமலை தொடரில் இப்போது நாம் நினைக்க முக்தி தரும் அண்ணாமலை என்று ஒரு சொல்லாடல் இருக்கிறது. இந்த சொல்லாடலுடைய உண்மை தன்மை என்ன என்பதை இதுவரை யாரும் சொல்லாத கோணத்தில், இறைவன் என்னுள் இருந்து உணர்த்திய கோணத்தில் உங்களோடு இந்த காணொளியில் பகிர்ந்து கொள்ள முடியும். நினைக்க முக்தி அப்படின்னா எல்லாம் வழிபட்டா முக்தி, பூஜை செஞ்சா முக்தி, அபிஷேகம் பண்ணா முக்தி அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விதத்தில் முக்தி சொல்லும்போது மிகவும் சுலபமான ஒரு விஷயமாக அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்று சொல்கிறோம். அப்போது நினைப்பவர்கள் அனைவருக்குமே, எல்லாரும் தான் நினைக்கிறாங்க, நினைச்ச உடனே அவங்களுக்கு முக்தியா அப்படின்னு கேட்டால் அதனுடைய உட்பொருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான ஒரு கருத்தை கொண்டதாக இருக்கிறது. ஏன்னா முக்தி என்ற ஒரு சொல், இனி நான் இன்னொரு பிறவி எடுத்து புதிதாக எதையும் அனுபவிக்க நான் வரவில்லை, இனி இந்த வாழ்விலேயே நான் என்னுடைய இனி வாழப்போகும் வாழ்க்கை நாட்களில் இருக்கக்கூடிய என் வாழ்வை முழுவதையும் பூரணமாக அனுபவித்து விட்டேன், இனி நான் பிறக்க தேவையில்லை என்ற தெளிவு ஒருத்தருக்கு வரும்பொழுது மட்டுமே அவருக்கு முக்தி என்ற ஒன்று சித்தியாகும். அதாவது முக்தி என்பது மீண்டும் பிறவாத ஒரு நிலைக்கு, மீண்டும் நான் என்ற ஒரு அடையாளத்தோடு ஒரு உடலோடு உறவோடு பிறக்க வேண்டாம் என்ற சூழ்நிலையை நம்மே நாமே உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பரிபக்குவ நிலைதான் முக்தி நிலையாகும். அப்போது நினைக்க முக்தி அண்ணாமலை அப்படின்னு சொல்றதுக்கு வந்து மிக ஒரு ஆழ்ந்தமா ஒரு ஆழ்ந்த ஒரு உள்ளர்த்தம் உடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. அதாவது நினைக்கிறேன் அப்படின்னா பொதுவாக நம்ம எல்லாம் சொல்றோம்னா நினைக்க முக்தி, நான் அண்ணாமலையாரை நினைச்சேன் அது முக்தி, அதனால எனக்கு முக்தி கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு கருத்து மேலோட்டமாக இருக்கிறது. ஆனால் இதனுடைய ஆழ்ந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் நினைக்கிறேன் அண்ணாமலையை நினைக்கிறேன் அப்படின்னா நான் என்ற ஒன்று தனித்துவமாகவும் அண்ணாமலை என்ற ஒன்று ஒரு தனியான ஒரு விஷயமாகவும், இது இரண்டையும் நாங்கள் தனித்தனியாக இருக்கக்கூடிய ரெண்டையும் தனித்தனியானவர்கள் நினைக்கிறோம், அதனால் எனக்கு முக்தி அப்படிங்கிறது வந்து வெளியோட்டமான ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் நினைக்க வைப்பதை நினைத்தல் என்றுதான் இதனுடைய பொருளாகும். இப்போ நம்மளுக்கு வந்து சும்மா இருந்தாலுமே நம்மளுடைய நினைப்பு வந்து கண்ட ஒன்று இறந்த காலத்திலேயோ இல்லை வருங்காலத்திலேயோ இல்லை இப்போ நடந்துக்கிட்டு இருக்க காலத்தையோ எதையோ ஒரு விஷயத்தை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது நினைப்பு என்ற ஒன்று வந்து பொதுவாக இருக்கிறது, நினைக்கக்கூடிய பொருள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் எந்த நேரத்தில் எந்த கால சூழ்நிலையை அமைத்து கொடுத்து எதை பற்றி நான் நினைக்க, அந்த நினைப்பிற்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் அந்த நினைப்பில் நான் பயணிக்க எனக்குள் இருந்து ஒன்று நினைக்க வைப்பதினால் மட்டுமே என்னால் எதையும் நினைக்க முடிகிறது என்று நினைப்பதிலேயே பயணிக்கும் மனம் எது நம்மளை இவ்வாறு இந்த சூழ்நிலையில் இதை பற்றி நினைக்க வைக்கிறது என்று வெளியே பயணிக்காமல் அது நமக்குள்ள பயணிக்கும் போது நமக்குள்ள ஒன்று இருந்து இந்த சமயத்துல இந்த ஒரு சூழ்நிலையில யாராரோ எதை எதை பத்தியோ நினைச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் ஏன் இதை நினைக்கிறோம்? அப்ப நம்மளுக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று இதை நினை என்று நம்மளுக்குள் இருந்து அது தூண்டிவிட்டு அந்த நினைப்புக்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் அந்த நினைப்பை நம்மோடு பயணிக்க வைப்பதற்கான எல்லா விஷயத்தையும் அந்த நினைக்க வைக்கிறது நம்மளுக்கு சாத்தியப்படுத்தி கொடுக்கறனால மட்டும்தான் எந்த ஒரு நினைப்பிலையுமே ஒரு ஒரு நிமிஷமோ இல்லை ஒரு மணி நேரமோ இரவெல்லாம் தூங்காமல் கூட அந்த நினைப்பிலேயே நம்மால் பயணிக்க முடிகிறது என்றால் நினைக்க வைப்பதின் ஒத்துழைப்பு இன்றி இந்த உடலால் வேறு எதையுமே நினைக்க முடியாது. அப்போது இப்படி நினைக்க வைப்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நினைக்கிற விஷயம் பல பல விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் நினைக்க வைக்கக்கூடியது ஒன்று, ஒன்றே ஒன்றுதான். அது உள்கடந்து நம்முள் கலந்து இருக்கக்கூடிய இறைவன் என்று சொல்லக்கூடியவன். அப்படி நினைக்க வைக்கக்கூடிய ஒருவனாக இருப்பவனே அண்ணாமலையான் என்ற பரந்து விரிந்த மலையாக எல்லா ஜீவராசிகளும் அதனோடு தொடர்புடையதாக, பஞ்சபூதங்களும் அதனோடு தொடர்புடையதாக இருக்கக்கூடிய அண்ணாமலையைப் போலவே நம்முள்ளும் பஞ்சபூத கலவைகளோடு நாமும் இருந்து இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் அண்ணாமலையை வணங்குவது போலவே இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒன்பது கிரகங்களும் நமக்கான அதற்கான பணியை நம்மோடு தொடர்பு படுத்தி செய்வதனாலேயே நம்முள் இருக்கும் இறைவன் ஆகிய அண்ணாமலையான் நம்மளை நினைக்க வைக்கிறான். அப்போது நினைப்பதற்கெல்லாம் நானே உரிமையாளவன், நான் நினைக்கிறேன் என்பதை விட என்னை நினைக்க வைக்கிறதை நான் நினைக்க ஆரம்பித்து விட்டால் எப்போதும் என்னை நினைக்க வைப்பது இறைவன் என்ற ஒருவனாகிய அண்ணாமலையானே என்ற தெளிவு உங்களுள் பிறக்கும்போது எப்போது நான் எந்த நினைப்பில் இருந்தாலும் நினைக்க வைப்பது ஒன்றாகவும் நினைப்பதும் அந்த நினைக்க வைப்பதைத்தான். ஏன்னா எல்லா பொருளுமே இறைவனால் ஆனது என்பதால் நீங்கள் எதை நினைத்தாலும் அது இறைவனோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அப்ப இறைவனால் இறைவனையே நான் நினைத்தேன் என்று இந்த நினைப்புக்கு உரிமையாளனாக என்னை கருதாமல் நினைப்புக்கு உரியவனாக இறைவனையே கருதி இறைவனையே நினைக்கும் போது எப்பொழுது எந்த பிறவி எடுத்து நான் எதை சிந்தித்தாலும் எதை அடைய விரும்பினாலும் அது இறைவனாகவே இருக்கிறான், இந்த அண்ணாமலையானாகவே இருக்கிறான் என்று இந்த எண்ணம் உங்களுள் உங்களை நினைக்க வைப்பதை நீங்கள் நினைக்க நினைக்க நினைவோடு நீங்கள் வருந்துவதும் அழுவதும் சிரிப்பதும் புகழ்வதும் பேசுவதும் போன்ற தன்மைகள் எல்லாம் மாறி உங்களை நினைக்க வைப்பது உங்களை எப்படியெல்லாம் கையாண்டு உங்களுடைய புலன்களாகிய கண், காது, மூக்கு, வாய், உடல் போன்ற ஐம்புலன்களையும் எவ்வாறெல்லாம் இயக்கினால் நீங்கள் ஒரு நினைப்பில் எப்படி பயணிப்பீர்கள் என்று அது எவ்வளவு அழகாக உங்களை கையாள்கிறது. அப்படி உங்களை கையாள்வதற்கு அவனது கைப்பொருளாக நீங்களே அவனுள் இருக்கிறீர்கள் என்ற உணர்வை நீங்கள் உள்ளார்ந்து அனுபவிக்க அனுபவிக்க நினைக்க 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 வைத்தவனையே நினைக்க மீண்டும் ஓர் பிறவி எடுத்து வந்தாலும் இதே நினைப்புதான், இந்த நினைக்க வைத்தவனைத்தான் நினைக்கப் போகிறோம் என்னும்போது இந்த நினைப்புக்கு உரிமையாளன் நான், எனது சிந்தனை, எனது எண்ணம் போன்ற பொய்யான விஷயங்கள் மறைந்து எப்போதும் நான் இறைவனால் இறைவனையே இறைவனையே எப்போதும் நினைக்கிறேன் என்ற நினைக்க வைக்கப்படுகிறேன் என்ற மெய்யை நாம் உணரும்போது மீண்டும் பிறந்து வரவேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இவ்வாழ்வில் மட்டுமில்ல எவ்வாழ்விலும் நான் அவனையே தான் நினைத்தேன், அவனால் நினைத்தேன் என்ற தெளிவு என்ற ஞானம் உங்களில் துளிர்விட உங்களுள் முக்தி என்பது ஒன்று உங்களுக்கு கைகூடாக கிடைக்கும். அப்போது முக்தி என்ற ஒன்றை கைகூடாக கிடைக்க வைப்பதற்கு நினைப்பது நான், நினைக்கப்படுவது வேறு என்பதை கடந்து நினைக்க வைப்பதுள்ளேயே இருந்து அதையே அதனால் நினைக்கிறேன் என்ற தெளிவு உங்களுள் வரும் பொழுது இந்த நினைப்பினால் வரக்கூடிய சலனங்கள் அத்தனையும் போய் நினைக்க வைக்கிற என்னை எதை நினைக்க வைத்தால் நான் எதிலிருந்தெல்லாம் மீட்பு மீடுவேன், எதிலிருந்தெல்லாம் என் கவனத்தை சிதறுவதை எல்லாம் நான் ஒன்று கூடுவேன் என்று சரியாக என்னை கையாண்டு எதை நான் எப்போது எப்படி நினைக்க வேண்டும் என்று இறைவன் என்னோடு கலந்து இருந்து என்னை எப்படி கையாள்கிறான் என்று அனுபவிக்க தொடங்கும் போது உங்கள் ஜீவாத்மா அந்த பரமாத்மா என்ற இறையோடு கலந்து நிற்கும். அப்படி கலந்து நிற்கும் போது இந்த சிற்றின்பங்களில் இருந்து பேரின்பம் என்ற நிலைக்கு நீங்கள் வருவீர்கள். பேரின்பத்தை ஒருத்தன் அனுபவிக்க அனுபவிக்க மீண்டும் பிறவா நிலை என்ற முக்தி நிலை தானே சித்திக்கும். இதுதான் நினைக்க முக்தி திருவண்ணாமலை என்று சொல்வதனுடைய ஆழ்ந்த உட்பொருளாக விளங்குகிறது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.